பிக் ஃபோக்கஸ் பகுதியில் பிரதமர் நரேந்திர மோடி நியூஸ் 18 குழுமத்திற்கு ஒரு பிரத்யேக நேர்காணல் கொடுத்தாரு. அதுல இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் முன்வைக்கக்கூடிய பல விமர்சனங்களுக்கு நேரடியாக பதில் கொடுத்திருக்காரு. அது சார்ந்துதான் இன்றைய நேர்காணல். பிக் ஃபோக்கஸ் பகுதியில் இன்றைக்கு நம்மோடு இணைய இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்கள். அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் தேர்தலில் அச்சத்தின் உணர்வின் காரணமா நிறைய தவறான பிரச்சாரங்களை மேற்கொள்றாங்க. தேர்தல் தோல்விக்கு முன்னதாகவே இதுக்கான காரணத்தை இந்தியா கூட்டணி தலைவர்கள் தேட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி ஒரு நேரடியான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. தோல்வியின் விளிம்பில் இருக்கிறதா இந்தியா கூட்டணி?
அதாவது நாங்கள் சொல்ல வேண்டியது அவர் சொல்றாரு. எப்பொழுதுமே நரேந்திர மோடியும் சரி, பாஜக தலைவர்களும் சரி, அல்லது RSS தலைவர்களும் சரி, ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி உண்மையாக்குவதில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவர்கள், வல்லுநர்கள் கூட என்று சொல்லலாம். முதல் கட்ட பிரச்சாரம் தமிழ்நாட்டில் 9 முறை அவர் பிரச்சாரம் செய்தார். ஏப்ரல் 19 நடைபெற்ற தமிழ்நாட்டு தேர்தலுக்காக தமிழ்நாட்டில் 9 முறை அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். இங்கு தேர்தல் பிரச்சாரம் செய்கிற பொழுது இங்கே மத பிரச்சனையை கலப்பல, வேறு பிரச்சனை கலப்பல. இங்கு ஆளுகிற கட்சியை திமுக கடுமையாக விமர்சனம் செய்தார். தேர்தலுக்கு பிறகு திமுக இருக்காது என்றார். இப்படியெல்லாம் பேசி வந்தார். ஆனால் முதல் கட்ட தேர்தல் முடிந்து இரண்டாவது கட்ட தேர்தல் தொடங்குகிற பொழுது வேறு மாதிரி பேச தொடங்கிவிட்டார். நேரடியாக பச்சையாக தனக்கு இந்த தேர்தலில், முதல் கட்ட தேர்தலில் வெற்றி வாய்ப்பு தான் எதிர்பார்த்தபடி இல்லை, பிரகாசமாக இல்லை என்பதை உணர்ந்த பிரதமர் அடுத்தாப்புல வாக்குகளை பெறுவதற்காக மத ரீதியான பிரச்சனைகளை கிளப்பி நேரடியாக ஒரு முஸ்லீம்களுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை நடத்துவதை போல அவர் தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறார். இதுதான் உண்மை. அவருக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு சாதகமற்ற நிலையை அதன் காரணமாக அவர் உணர்ச்சி வசப்பட்டு அல்லது எரிச்சல் அடைந்து அல்லது கோபம் அடைந்து இது போன்ற கருத்துக்களை மக்களை பிளவுபடுத்துகிற இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தோற்று போய் விடுவார்கள் என்கிற காரணத்தினால் இப்படி பேசுகிறார் என்று திசை மாற்றுவதற்குள்ள முயற்சியை மேற்கொள்கிறார் தவிர இந்தியா கூட்டணியில் உள்ள தலைவர்கள் யாரும் சோர்வடையும் இல்லை, விரக்தி அடையும் இல்லை, வெறித்தனமாகவும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
கடந்த 2014, 19 இந்த ரெண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கும் இப்ப இந்தியா கூட்டணி முன்வைக்கக்கூடிய பிரச்சாரத்திற்கும் பாஜக முன்வைக்கக்கூடிய பிரச்சாரத்திற்கும் என்ன வேறுபாடு இருக்கு? ஏன்னா கடந்த ரெண்டு தேர்தலையும் மோடியோடைய மேஜிக் ஒர்க் அவுட் ஆகும்னு பேசினாங்க. இப்ப அங்கங்க இருக்கக்கூடிய லோக்கல் இஷ்யூவை பேச வேண்டிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கா?
2014 2019 நடந்த தேர்தல் பிரச்சார முறைகள் வேறு மாதிரி இருந்தது. இப்போ 2024 தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பாக முன்வைக்கக்கூடிய பிரச்சாரத்தில் மிக முக்கியமாக முன்வைக்கப்படுவது, கடந்த 10 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சி அல்லது திரு நரேந்திர மோடி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதனையும் நிறைவேற்றவில்லை. குறிப்பாக ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வழங்குவது, வெளிநாட்டில் இருக்கிற கருப்பு பணத்தை மீட்டு தலைக்கு 15 லட்சம் வங்கியில் வரவு வைப்பது, விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு விலை நிர்ணய சட்டம் கொண்டு வருவது, MS Swaminathan committee பரிந்துரையை நிறைவேற்றுவது, தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது போன்ற எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. அதற்கு மாறான முறையில் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கிய அமைப்புகளை சீர்குலைக்கக்கூடிய வகையில் ஒரு ஜனநாயக நெறிமுறையற்ற முறையில் ஒன்றிய அரசாங்கம் ஈடுபடுகிறது. ஆகவே இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் மதச்சார்பின்மை கொள்கையை பாதுகாப்பதற்கும் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாமல் அளவிற்கு தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்றுதான் இந்திய கூட்டணியினுடைய தலைவர்கள் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அதனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் இதுவரையில் நடைபெற்ற அவர் ஏராளமான கூட்டங்களில் அவர் பங்கேற்று உரையாற்றி வருகிறார். எந்த ஒரு கூட்டத்திலும் தன்னுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் தான் கொடுத்த வாக்குறுதி என்னவற்றை நிறைவேற்றினேன் என்று ஒன்றை கூட இதுவரையில் சொல்லவில்லை. இனிமேலும் அவர் சொல்ல போவதும் இல்லை. ஏனென்றால் எதுவும் செய்திருந்தால்தான் சொல்ல முடியும், செய்யாமல் சொல்ல முடியாது. ஆகவே அதிலிருந்து தப்பிப்பதற்காக வேறு பிரச்சனைகளுக்கு தாவுகிறார். ராமனை தேடுகிறார், இந்து முஸ்லீம் என்கிறார், அவுரங்கசீப்பை நாடுகிறார். இப்படி பல பிரச்சனைகளை, சம்பந்தமில்லாத பிரச்சனைகளை பேசி தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி பேசுகிறார். கச்சத்தீவு எப்போ நடந்தது, இப்பொழுது என்ன என்கிற பிரச்சனையெல்லாம் மக்களை திசை திருப்புவதற்குரிய ஒரு கவனத்தை திருப்பி வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்கிற ஒரு குறுகிய நோக்கத்தோடு செயல்படுகிறார். குறிப்பாக தேர்தல் பிரச்சாரத்திற்கு பிறகு மக்கள் அளிக்கக்கூடிய தீர்ப்பை யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பதை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒரு தேர்தலில் ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சி மீண்டும் தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது, நாங்கள் ஆண்டு ஆட்சியில் இருந்த காலத்தில் இதையெல்லாம் செய்தோம், அடுத்தது என்னதாய் செய்வோம் என்று தான் வாக்கு கேட்பது வழக்கம். எதிர்க்கட்சிகள் ஆட்சியில் உள்ள குறைபாடுகளை விமர்சனமாக சொல்வார்கள். ஒரு அரசியல் ரீதியான போராட்டமாக அது இருக்குமே தவிர ஒரு அரசியல் அற்ற முறையில் இன்றைக்கு திரு நரேந்திர மோடி நாட்டினுடைய பிரதமர் ஒரு அரசியல் அற்ற முறையில் அரசியலுக்கு அப்பால் சென்று இதுவரையில் நம்முடைய நாட்டில் எந்த பிரதமரும் இவ்வளவு தரம் தாழ்ந்த முறையில் பொதுக்கூட்டங்களில் பேசியது கிடையாது.
ரொம்ப கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க.
தேர்தல் பரப்புரையில் பேசியது கிடையாது. நேரு காலம் தொடங்கி வாஜ்பாய் உட்பட சொல்கிறேன்.
அமலாக்கத்துறை போன்ற மத்திய அமைப்புகளை நாங்க பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கல. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் அமலாக்கத்துறை எல்லாம் இருந்தது. இப்ப நாங்க எந்த வழக்கையும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேல பதியப்பட்ட வழக்கு எங்க கட்சியில சேர்ந்துட்டாங்கன்ற காரணத்துக்காக வாபஸ் எல்லாம் வாங்கல, கைது அதை நாங்க கைவிடவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் விளக்கம் சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது தவறான கருத்து. அரசியலமைப்பு சட்டப்படி அமைக்கப்பட்ட அமைப்புகள் அமலாக்கத்துறை காங்கிரஸ் காலத்திலும் இருந்தது, நேரு கால எல்லார் காலத்திலும் இருந்தது. அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகள் தங்களுக்கு சாதகமாக, தேர்தல் ஆணையம் உட்பட தங்களுக்கு சாதகமாக பிஜேபி ஆட்சி பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. நடைபெறுகிற பல்வேறு சம்பவங்களை அதற்கு மேற்கோள் காட்டலாம். குறிப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு வருமான வரித்துறையின் மூலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டது. 150 கோடி ரூபாய் அபதாரம் விதிக்கப்பட்டது. அப்புறம் 250 கோடி ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டார்கள். 1700 கோடி அபதாரம் என்று அறிவித்தார்கள். பிறகு காங்கிரஸ் கட்சி நீதிமன்றம் சென்று நிவாரணம் தேடுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு பிரிவுக்கு 11 கோடி ரூபாய் அபதாரம் என்று விதித்திருக்கிறார்கள். அந்த 11 கோடி ரூபாய் அபதாரத்துக்கு என்னவென்று சொன்னால், உங்களுடைய வரவு செலவு, நீங்கள் சமர்ப்பித்த வரவு செலவு கணக்கு சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு 11 கோடி ரூபாய் அபதாரம் என்று வருமான வரித்துறை கூறுகிறது. அதே போல மார்க்சிஸ்ட் கட்சிக்கு 15 கோடி ரூபாய் அபதாரம் என்று விதிக்கிறது. அப்ப எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என்கிற ஒரு சர்வாதிகார போக்கை இந்த அமைப்புகளின் மூலமாக, வருமான வரித்துறையின் மூலமாக, அமலாக்கத்துறையின் மூலமாக மோடி அரசாங்கம் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பது மிக மிக யதார்த்தமான உண்மை. இதை இல்லை என்று திரு மோடி அவர்கள் மறுப்பது முழு பூசணிக்காய் சோற்றில் மறைப்பதற்கு சமமாகும்.
திரு முத்தரசன், ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் இருப்பார். முதல்ல மு க ஸ்டாலின் இருப்பார், அதுக்கு அடுத்தது சரத்பவார், அதுக்கு அடுத்தது மம்தா பானர்ஜி, கடைசியா கால அவகாசம் இருந்தால் ராகுல் காந்தி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் பிரதமர் நரேந்திர மோடியும் நேரடியாக தாக்குதல் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இப்படி கொள்வது இதை விட அபத்தம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் ஒரு பிரதமரை தேர்ந்தெடுப்பது இந்தியா கூட்டணியுடைய பொறுப்பு. இந்தியா கூட்டணியில் ஆண்டுக்கு ஒரு பிரதமரை நியமனம் செய்வார்கள் என்று கூறி மக்களுடைய கவனத்தை திசைதிருப்பி தான் மட்டுமே உலகத்தில் நாட்டில் மிகப்பெரிய கெட்டிக்காரன், தன்னை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்கிற அந்த ஹிட்லர் பாணியை மோடி பின்பற்றுகிறார். மோடியும் அமித்ஷாவும் பேசுவது ஹிட்லர் பாணி. ஹிட்லர் இப்படி தான் சொன்னான், என்னை விட உலகத்தில் எவனும் அறிவாளியே கிடையாது, எவனும் சிறந்தவனும் கிடையாது, நான் மட்டுமே என்று ஹிட்லர் சொன்னது. அந்த பாணியைத்தான் இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் பின்பற்றுகிறார்கள். பின்பற்றி இப்படி மக்கள் மத்தியில் இப்படி ஒரு நிலையான ஆட்சி இருக்காது, நிலையான ஆட்சி அமைக்க முடியாது, அவங்களால் பிரதமரையே சொல்ல முடியவில்லை என்று முதல்ல அதை சொன்னாங்க. பிரதமரையே சொல்ல முடியலன்னாங்க. இப்போ ஆண்டுக்கு ஒரு பிரதமர்னு சொல்கிறாங்க. நான் கேட்கிறேன், விபி சிங் பிரதமராக வந்தாரா, பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு வந்தாரா, அல்லது மன்மோகன் சிங் பிரதமர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டு பிரதமராக வந்தாரா, தேவகவுடா பிரதமர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டு பிரதமராக வந்தாரா, குஜரால் அதே மாதிரி பிரதமர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டு பிரதமராக வரவில்லை. பிரதமராக தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு அணி வெற்றி பெற்ற பிறகு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனநாயக முறையில் கூடி தேர்வு செய்யக்கூடிய பொறுப்பாகும். அது எங்களுடைய பொறுப்பு. அதுக்கு ஏன் மோடியும் அமித்ஷாவும் கவலைப்பட்டு இப்படி திசை திருப்பி எங்களால் தான் நிலையான ஆட்சி அமைக்க முடியும் என்கிற கருத்தை உருவாக்குவதற்குள்ள ஒரு முயற்சி இது, அவ்வளவுதான்.
இப்ப நடந்து முடிந்திருக்கக்கூடிய 2 ஃபேஸ் எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? மற்ற மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
உங்களுக்கே தெரியும், முதல்ல 370 இடங்களில் வெற்றி பெறுவோம்னு சொன்னாங்க, பிறகு 400 இடங்களில் என்று சொன்னார்கள். ஆனால் தொடர்ந்து ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் படிப்படியாக பாஜகவினுடைய செல்வாக்கு சரிந்து கொண்டிருக்கிறது. முதற்கட்ட தேர்தலில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகள், இந்த 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி தான் முழுமையாக வெற்றி பெறும் என்பது எல்லோருக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும். அது தெரிஞ்ச பிறகுதான் அவர் வெறித்தனமாக பேச தொடங்கினார். ஆகவே முதற்கட்ட இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவுகளில் இந்தியா கூட்டணிக்கு ஒரு சாதகமான நிலை உருவாகி இருக்கிறது. சென்ற தேர்தலோடு இந்த தேர்தல் ஒப்பிடுகிற பொழுது சென்ற தேர்தல் இந்தியா கூட்டணி ஒன்று உருவாகலை, பொதுவாக கூட்டணியே உருவாகலை, எல்லோரும் தனித்து தனித்து நின்றார்கள். இன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து இணைந்து நிற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த தேர்தல் முடிவு என்பது இந்தியா கூட்டணிக்கு சாதகமாகத்தான் அமையும். இது சாதகமாக அமையும் என்கிற காரணத்தினால்தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமர் என்பதையும் மறந்து ஒரு மிக மோசமான மக்களை பிளவுபடுத்தக்கூடிய மிக மோசமான பேச்சுக்களை பேசி வருவதற்கு காரணமே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகிறது, அதற்கு முன்னதாக ஒரு கலகத்தை உருவாக்கிவிட வேண்டும் என்கிற ஒரு தரந்தாழ்ந்த முயற்சியில் ஈடுபட்டிருப்பதன் மூலமாகவே இந்தியா கூட்டணிக்கு இது சாதகமாக இருக்கிறது என்பது ஒரு யதார்த்தமான உண்மை என்பதை அனைவராலும் புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி, இப்போ இறுதி கேள்வி, ரொம்ப சுருக்கமாக பதில் எதிர்பார்க்கிறேன். கர்நாடகாவில் வெளிவந்திருக்கக்கூடிய அந்த ஆபாச வீடியோக்கள், சிட்டிங் எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய அந்த வீடியோக்கள் தொடர்பாக உங்களுடைய கருத்து?
அதாவது மிக மிக மோசமான அருவருக்கத்தக்க விஷயம். இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுனால பொதுவாகவே அரசியலில் யாருமே ஈடுபட முடியாத ஒரு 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 மோசமான நிலைமை உருவாகி இருக்கிறது. சம்பந்தப்பட்ட கட்சி செயற்குழு கூடி நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிற போது உடனடியாக கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுப்பார்கள், சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அது இல்லாமல் அந்த கட்சி சொல்லுது நாங்கள் எங்கள் செயற்குழு கூடி நாங்கள் முடிவெடுக்க போகிறோம், என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இந்த மாதிரியான விஷயங்கள் யாராக இருந்தாலும் சரி, அது இந்த கட்சியா அந்த கட்சியா என்பதல்ல, யாராக இருந்தாலும் சமூகத்திலிருந்து அவர்கள் முற்றிலுமாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும். மக்கள் ஒன்றுபட்டு அரசியல் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கடந்து இவைகளையெல்லாம் முற்றாக நிராகரிக்க முன்வர வேண்டும்.
இப்ப இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் பேசப்படக்கூடிய பிரதான பிரச்சனை தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய வருகை கருத்து பயிருக்கு மிக்க நன்றி திரு முத்தரசன். அடுத்ததாக நியூஸ் அண்ட் வியூஸ் போதி ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.